Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திருவள்ளூர் மாவட்ட இந்து முன்னணி செயலாளர் திரு கராத்தே ஜே செல்வா அவர்கள். நான் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் நேற்றைய முன்தினம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. என்னன்னாக்க, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை வந்து வலதுசாரி சிந்தனையாளர்களும் பாஜக போன்ற கட்சியினர் தான் வந்து சீர்குலைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. எப்படி பார்க்குறீங்க அது?
அவர் சொல்றது வந்து அதான் சொல்கிறேன்.
உங்களை போன்ற வலதுசாரி சிந்தனையாளர்களை அவர் மேற்கோள் காட்டியிருக்காரு.
அவருக்கு வந்து சட்டம் ஒழுங்கு எங்கே சீர்குலையுதுன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு 67 செத்து போனானுங்க, அதில் சட்டம் ஒழுங்கு சீர்குலையில. டெய்லி ஒரு கொலை நடந்துட்டு இருக்குது. அது இப்போ போட ஒரு 30 நாளில் 113 கொலை என்னமோ நடந்துச்சு கணக்கு சொன்னாங்க. இந்த இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு இத்தனை கொலை நடந்திருக்கு, அதில் சட்டம் ஒழுங்கு சீர்குலையில. போதைப் பொருள் அந்த இந்து நம்ம திமுக அயலக அணி மாநில பொறுப்பாளர் வந்து ஜாபர் சாதிக்கு வந்துட்டு போதைப் பொருள் கடத்தி மாட்டினாரு. அதுல
விடுவிச்சுட்டாங்கல்ல, இப்போ ஜாமீன் கொடுத்துட்டாங்கல்ல அவருக்கு.
இல்லையே.
டெல்லி உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, அது பல பிரிவா இருக்கும். ஒவ்வொரு ஒரு பிரிவு கொடுப்பு. அது எப்படின்னா, இவர்கிட்ட போதைப் பொருள் இருக்கும்போது பார்த்தீங்களா, இல்லை, அப்போ போதைப் பொருள் பார்த்து இருக்கும்போது பார்த்தீங்கன்றதுக்கு ஜாமீன் கொடுத்துருவாங்க. போதைப் பொருள் கடத்தினாரா இல்லையாங்கிறதுக்கு வழக்கு நடந்துட்டு தான் இருக்கும். நீங்க என்ன செய்றீங்கன்னா, அந்த பல பிரிவா பிரிச்சு அவங்க பேசும்போது ரெண்டு பிரிவுல கொடுத்த உடனே அவர் குற்றவாளி இல்லை.
இல்லை, ஜாஃபர் சாதிக் பெயரில் வேற யாருன்னா கூட கடத்திருக்கலாம்ல.
ஏங்க, இவ்வளவு நாள் என்ன ஜாபர் சாதிக் பேர்ல கடத்துனாங்க அப்படிங்கும்போது அவர் நல்லவனா இருந்தா இவர் அமீரியா வந்து அந்த எப்படி சொல்றது, இதுல இருக்காரு, திரைப்படத்துறையில ஒருத்தர் இருக்காரு, பயங்கர பழமைவாத சிந்தனை கொண்ட அமீர், டைரக்டர் அமீர்ன்ட்டு, சமூக போராளி, சமூக விரோதி அமீர் அப்படி சொல்லுங்க.
சமூக போராளி அமீர்.
சமூக போராளிலாம் கிடையாது. அந்த ஒரு படம் ஒன்று எடுத்தார், அப்புறம் மக்கள் போராளி புதுசாக பட்டம் ஒன்று அவருக்கு அவரே கொடுத்துக்கிட்டாரு. இந்த மாதிரி மக்கள் விரோத சிந்தனையாளர்கள் வந்து அன்னைக்கு ஏன் சொல்லணும், இப்ப இவர் ஜாபர் சாதிக்குன்னு சொல்ற மாதிரி போதைப் பொருளே கடத்தல. அப்புறம் அவர் எனக்கு அவருக்கு தெரியாது, நான் சும்மா தான் பார்த்தேன், சும்மா தான் பழகினேன், ரெண்டு பேரும் ஒரே தட்டில் உட்காந்து சாப்பிட்டவங்க தான். அவர் மாட்டினோட எனக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது. இவர் திருமாவளவன் உட்காந்துட்டு அவர் வந்து இது இந்த சமுதாயம்ன்றதுனால வந்து இந்த சிறுபான்மையினர்ன்றதுனால வந்து இவர் வந்து குறி வைக்கிறாங்க அப்படிலாம் ஏன் சொன்னாங்க? அன்னைக்கே சொல்லிட்டு போனேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ஃபர்ஸ்ட் நீ கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன் நான். நீங்க என்ன சொன்னீங்க, சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைக்கிறீங்க. அது கள்ளச்சாராய சாவல சீர்குலையில, டெய்லி நடக்கிற படுகொலையில சீர்குலையில, போதைப்பொருள் கடத்தல சீர்குலையில, கஞ்சா கடத்தல சீர்குலையில, தூத்திட்டு சேர்ந்த போதைப் பொருட்கள் எல்லாம் நடமாடுதுன்னாங்க அதுல சீர்குலையில, போதை மாநிலமா தமிழகம் ஆச்சு இதுல சீர்குலையில. அவரோட பார்வையில் அப்படிதான் இருக்குது. அவரோட பார்வையில் எது சீர்குலைன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா அந்த ஒருத்தன் வாயாலே பேசி கட்டாம பாருங்க, சீமான் ஒருத்தன், அவங்க கூட இன்னொருத்தர் இருக்கான் பாருங்க, அந்த சாட்டை முருகன் துரைமுருகன்ட்டு. அவர் வந்து அந்த ஒரு பாட்டு பாடின, பழைய பாட்டு ஒண்ணு பாடின, கிராகதன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி. இவங்களோட பார்வையில் எதுன்னா கள்ளச்சாராயத்தை செத்தா இது கிடையாது, சட்ட ஒழுங்கு சீர்குலையாது. கள்ளச்சாராயம் வித்தா சட்டம் ஒழுங்கு சீர்குலையாது.
இது கஞ்சா வித்தா சீர்குலையாது. ஆனா இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இந்த ஸ்டேட்டிங்ல சண்டாலும் சொல்லி பாருங்களேன் அப்படின்ட்டு இந்த மாதிரி சொன்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிரும். இதுல வந்துட்டு திமுக ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாட்ஸ்அப்ல போட்டா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிரும். கோயிலை ஏன் இடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிரும். அப்ப திருமாவளவனுடைய பார்வையிலும் சரி, திமுகவோட அந்த தமிழக பஞ்சாயத்தில் முதல்வர் ஸ்டாலினோட பார்வையிலும் சரி, இல்ல திமுக இருக்கிற இந்த கோபாலபுர கொத்தடிமைகள் பார்வையிலும் சரி, நீங்க வந்து கருணாநிதியோ இல்ல ஈவே ராமசாமியோ அவங்க செஞ்ச அயோக்கியத்தனத்தை ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிரும். ஆனா நீங்க தொடர்ந்து கொலை பண்ணாலும் சட்டம் ஒழுங்கு சீர்குலையாது, அவங்களை பிடிக்காம விட்டாலும் சட்டம் ஒழுங்கு சீர்குலையாது. இவங்களோட பார்வையில சட்டம் ஒழுங்கு சீர்குலை எப்படி கரெக்டா இருக்குன்னா, திருமாவளவன் வந்து ஒரு பெரிய தியாகி, அவர் வந்து அவங்க சமுதாய மக்களுக்கு வந்து பெருசா ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னா சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கும். தமிழக பஞ்சாயத்தின் முதல்வர் ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் வந்து இவரை வந்து ஜப்பானுக்கு துணை முதலமைச்சராக கூப்பிட்டாங்க, இல்ல அமெரிக்காவில பிரதமராக இவரை கூப்பிட்டாங்க, அவ்வளவு பெரிய ஒரு ஆட்சி நிர்வாகம் பண்றாரு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து சட்டம் ஒழுங்கு வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
இன்னைக்கும் திருமாவளவன்னா தலித் மக்களுக்கான தலைவர்னு அவங்க கொண்டாடுறாங்கல்ல.
ஏங்க இவர் அவங்க கொண்டாடலாங்க, இவர் சொல்லிக்கிறாருங்க நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க உண்மையிலே இவர் வந்து சமுதாய அந்த பட்டியலின சகோதரர் வந்து தலைவரா இருக்குன்னு என்ன செஞ்சிருக்கணும்? அந்த இது மேல வேங்க
சரி, ஓகே, திருமாவளவன் வந்து தலித் மக்களுக்கு எதிராகவே இருக்காருன்னு வச்சுப்போம்.
இல்ல இல்ல நீங்க இல்ல நான் இருங்க, நீங்க அவர் வந்து இல்ல நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் கேட்ட முதல்ல கேட்ட கேள்வி பதில் சொல்லிடுறேன்.
பாஜக போன்ற கட்சிகள் வந்து தலித் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கு?
அவர் பட்டியல் சமுதாய மக்கள் பாதுகாவலர் அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும்? வேங்க வயல்ல மலத்தை கலந்தவன்னு இன்னைக்கு வரை கண்டுபிடிக்க துப்பு இல்லை இந்த திமுக அரசாங்கத்துக்கு.
அவர் அந்த சம்பவத்தை ஆதரிக்கலையே அவரு.
அந்த ஏங்க இன்னைக்கு வரை கண்டுபிடிக்கல, 2 வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? ஒண்ணு இதை போய் என்ன செய்யணும்? ஒண்ணு அந்த மக்களோட உட்காந்து அங்க போராடி இருக்கணும், உண்மையான குற்றவாளி உடனே கண்டுபிடின்ட்டு. இல்லைன்னா அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் மலத்தை கலந்த தண்ணி தான் குடிப்பேன், என் சமுதாய மக்கள் தண்ணியை குடிச்சு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதையும் தான் நானும் குடிப்பேன்னு பாட்டில கையில வச்சு போனார்னா இவர் பார்லிமெண்ட் போறவர். இதை அங்க கொண்டு போனா பார்லிமெண்ட்ல பாப்பா என்ன பண்ண தண்ணி கொண்டு வந்திருக்க, என் சமுதாய மக்கள் அங்க குடிச்சாங்க, அதை வந்து இந்த திமுக அரசாங்கம் கண்டுபிடிக்கல, அதனால இது வந்து கொண்டு வந்துட்டு இருக்கேன், என் சமுதாய மக்களுக்காக நான் போராடுறேன் அப்படி.
தமிழகத்துல கள்ளச்சாராயம் மதுனால ஏராளமானவர் வந்து பலியாகிறாங்கன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல அவர் குரல் கொடுத்திருக்காரு.
ஏங்க பட்டியலின சமுதாய மக்கள் தான் அதிகமா பலியானது கள்ளக்குறிச்சியில. அதுக்கு நீங்க குரல் கொடுத்தா முடிஞ்சிருதா?
குரல் கொடுத்திருக்காருல்ல அவரு.
இல்ல குரல் கொடுத்தா இப்ப வந்து இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இன்னைக்கு நீங்க இருக்கீங்க, இல்ல இன்னைக்கு நீங்க இருக்கீங்க, உங்களை ஒருத்தர் இன்னொருத்தர் கத்தியால குத்த வர்றாரு, ஏய் குத்தாது அப்படின்னு சொன்னா என்னோட வேலை முடிஞ்சிருது, அப்ப அதோட முடிஞ்சிருதுன்றீங்க நீங்க.
இந்திய அரசாங்கம் இதெல்லாம் தடை பண்ணணுங்கிறாரு.
அதான் சட்டம். இப்ப நான் வந்து அப்ப உனக்கு உங்களுக்கு நான் பாதுகாவலனா இருந்துடலாம். குத்தவரனை தடுத்து அவனை குத்தாம பாதுகாத்து கொண்டு போறது வந்து இது சரியான இதா? இல்ல ஏய் குத்தாதே அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு நான் சொல்லலாம் போயிட்டு இப்படி வந்து
இல்ல, இவர் கோரிக்கை வைக்கிற இடத்துல தானே இருக்கார் நாடாளுமன்றத்துல.
ஏங்க இங்க நீங்க கூட்டணியில தானே இருக்கீங்க, நாடாளுமன்றத்துல கோரிக்கை வைக்கிற இடத்துல இங்க நடந்தது எங்க? என்ன இந்தியாவில நடந்துச்சு, தமிழ்நாட்டுல உன்னோட தொகுதி பக்கத்துல நடந்திருக்குது, உன் சமுதாய மக்கள் அதிகமா இருக்கிற இடத்துல நடந்திருக்குது, நீ இங்க வந்து எந்த கோரிக்கை வைக்க போற?
ஒருவேளை அப்புறம் இப்படி நினைச்சிருக்கலாம்ல, ஆளும் திமுக அரசாங்கம் கிட்ட கோரிக்கை வச்சோம், அவங்க செவிசாக்கல, நம்ம மத்திய அரசு கிட்ட போவோன்ற நினைப்புல கூட இருந்திருக்கும்.
நீ அப்ப கூட்டணி விட்டு வெளியே வந்துட வேண்டியதானே? ஆளும் கூட்டணி கட்சி உன்னை மதிக்கலன்னு தெரியுது, நீ போனா பிளாஸ்டிக் சேர் போடுறாங்கன்னு தெரியுது, எந்திச்சு வெளியே வந்துட வேண்டியது. அவ்வளவு மான ரோசம் சூடு சொன்ன கொஞ்சமா உடம்பு ஒட்டிட்டு இருந்துச்சு, எந்திச்சு வந்துட வேண்டியதானே?
2026 வந்தாலையும் வரலாம்ல.
இங்க வேற ஏதாவது சொல்லுவாங்க, இந்த சொல்லுவாங்க ஒரு கல்யாண வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இது கோபால் ராமகோபாலன் இந்து முன்னணி மாநில நிறுவன சொன்ன கதை இது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு கல்யாண வீட்டுல வந்து ஒரு தெருவில் 2 கல்யாண வீட்டுல கல்யாணம் நடந்துச்சான். இங்க ஒரு கல்யாண வீடு, இங்க ஒரு கல்யாண வீடு, நடுவில் ஒரு தெரு நாய் படுத்து கிடந்துச்சான். இந்த வீட்டுல இலை விழுந்த உடனே அந்த நாய் என்ன செய்யுமா, இங்க ஓடி போய் அந்த இலையை சாப்பிட போகுமா. அதுக்குள்ள இங்க ஒரு இலை விழுமா இந்த கல்யாண வீட்டுல இருந்து, ஒன்னு அங்கிருந்து இங்க ஓடி வருமா, அப்புறம் அதுக்குள்ள இங்க இலை விழுமா, இப்படி இங்க ஓடுமா, இப்படி திரும்பி திரும்பி ஓடிட்டே ஓடி கடைசியா செத்து போயிடும், என் ரெண்டுமே சாப்பிடாம. அந்த மாதிரி இந்த இப்ப இருக்கிற அரசியல் பல பேர் அரசியல் கட்சி வந்து இப்படிதான் வச்சுட்டு இருக்காங்க. இங்க இலை விழுந்து அங்க ஓடுவோம், அங்க இலை விழுந்து இங்க ஓடுவோம். கொள்கை ஒரு இது ஒன்றும் கிடையாது எங்க கிட்ட.
எந்த இலையா சொல்றீங்க?
எச்சிலை சொன்னேன் நான்.
எச்சலையா சொன்னீங்களா?
ஆமா, எந்த இலை நீங்க நான் சொன்ன எச்சிலை நீங்க எந்த இலைன்னு நினைச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வேற திருமாவளவன் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு பொது மேடையில் பேசும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்றாரு. என்னன்னாக்க, நாடக காதல் என்பது தமிழகத்தில் கிடையவே கிடையாது, ஜீன்ஸ் போட்டால் பெண்கள் மயங்கி விடுவார்களான்ற கேள்வி அவர் எழுப்பியிருக்காரு.
அதாவது திருமாவளவன் வந்து முத முதல்ல கட்சி ஆரம்பிச்சு இந்த விடுதலை சிறுத்தைகள் ஒரு அமைப்பு ஆரம்பிக்கும் போது அவர் சொன்னது என்னன்னா, தேர்தல் பாதை திருடர் பாதை, ஒரு நாளும் அதற்கு நாங்கள் திரும்ப மாட்டோம். இதுதான் அவரோட முதல் ஒரு கொள்கையா வச்சுட்டு வந்தது. அதுதான் வச்சுட்டு வந்தார். இதை வச்சோன்னா அந்த பட்டியலின சமுதாய மக்கள்லாம் நம்பி போய் சேர்ந்தாங்க. சரி, ஏதோ புதுசா சொல்றாரு, தேர்தல் பாதையெல்லாம் திருடர் பாதைன்றாரு, ஏதோ புதுசா சமூக மாற்றத்திற்கு நம்மளோட முன்னேற்றத்துக்கு ஏதாவது பண்ணுவாரு அப்படின்னு சொன்னா இந்த மக்கள்லாம் அங்கே போய் சேர்ந்தாங்க, இளைஞர்கள்லாம் போய் சேர்ந்தாங்க. ஆனா அவர் கடைசி இப்ப எந்த பாதையில இருக்காரு? அதே திருடர் பாதையில திருடனா தான் உட்காந்துட்டு இருக்காரு. இதே திருமாவளவன் பாத்தீங்கன்னா இந்த காதல் நாடகால ஒண்ணுமே கிடையாதுன்றாருல, இதே திருமாவளவன் மேல கோயம்புத்தூர்ல கவிதா திரையரங்கம்னு ஒரு திரையரங்கம் இருந்துச்சு. அந்த திரையரங்கத்தோட ஓனர் பொண்ணோட பேர் வந்து கவிதா.
தனிப்பட்ட விஷயத்துக்கு போய் நம்ம போகலாம், அது இதுக்காக
காதல், நாடக காதல், காதல் தனிப்பட்ட விஷயம் தானே. காதல் எனக்கு மொத்தமா கும்பலா சேர்ந்து பண்றது காதலா? இந்த ஈவ ராமசாமி சொல்லுவாருன்னு சொன்னாங்க, இந்த நிர்வாண இதுல போய் கலந்துக்கிட்டாரு, ஜெர்மனியில போயிட்டு நிர்வாணமா நடந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டாருன்ட்டு. அந்த மாதிரி கூட்டமா பண்ணா நீங்க சொல்லலாம். இது வந்து காதல் தனிப்பட்ட முறையில் பண்றது. ஒரு உங்க இதுல வந்து திராவிட பாணியில வந்துட்டு காதல் 10 பேர் 15 பேர் சேர்ந்து மொத்தமா பண்ணுவீங்களோ உட்காந்துக்கிட்டு?
நான் திருமாவளவனுடைய நீங்கள் அந்த சொந்த வாழ்க்கை வரலாறு எடுத்ததுக்காக அதை சொன்னேன்.
ஏங்க, நாடக காதல் அவர் காதல்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு, அவர் வாழ்க்கையில நடந்த காதலை நான் சொல்றேன், இதுல என்ன தப்பு கண்டுபிடிக்கிறீங்க நீங்க? இப்ப தனிப்பட்ட வாழ்க்கைன்னா பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாருல்ல, அப்ப அவரை பத்தி இதை பத்தி பேச அதை பத்தி சொல்லிதான் ஆகணும் நானு.
தனி மனித விமர்சனம் தேவையில்லைல்ல.
ஏங்க, அவர் கெட்டவர் நல்லவர்னு சொன்னா நீங்க என்ன சொல்லலாம், தனி மனித விமர்சனம்ட்டு. இல்ல அவர் வீட்டு பக்கத்துல உட்காந்துட்டு அவர் இப்படி பண்ணா இப்படி பண்ண சொன்னா சொல்லலாம். இது வந்து ஒரு பெண்மணி, கவிதான்ற பெண்மணி, அவர் மேல 10 முறைக்கு மேல புகார் கொடுத்திருக்காங்க கோயம்புத்தூர் கமிஷனர் காவல்துறை ஆணையர் அலுவலகத்துல.
என்னன்னு கொடுத்துருக்காங்க? என்னன்னு கொடுத்துருக்காங்க?
இப்படி வந்து என்னை வந்து ஏமாத்திட்டாரு, இவர் ஏமாத்தி என்னோட சொத்துக்களை அபகரிச்சிட்டாரு, பல கோடி மதிப்புள்ள சொத்துக்களை அபகரிச்சிருக்காரு, எனக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, அந்த அம்மா கேட்டிருக்காங்க. அப்ப இது எப்படி தனி இதாயிரும்? நீங்க ரெண்டு பேரும் பேசி குடும்பத்துக்குள்ளே பேசி வீட்டுக்குள்ளே வச்சு முடிச்சிருந்தீங்கன்னா தனிப்பட்ட நம்ம தலையிட்டேன்னு சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சீங்க, ரோட்டு கொண்டு வரீங்க அப்படின்ட்டு. அந்த அம்மா 10 முறைக்கு மேல சொல்லியிருக்காங்களே, புகார் கொடுத்துருக்காங்களே. நீங்க இதுல கோயம்புத்தூர் கமிஷனர் பல முறை புகார் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு குழந்தை இடுப்புல வச்சுட்டு புகார்லாம் கொடுத்துருக்காங்களே, இவனை வந்து என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டார், இவர் சொல்லி தான் நான் வீட்டுக்காரரை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது எங்க தனிப்பட்ட இது எங்க வந்துச்சு உங்களுக்கு? உங்க வீட்டுக்குள்ள நடக்கிற தனிப்பட்ட இது.
சரி, தமிழகத்தில் நாடக காதல் இருக்கு.
அதான் இவர் இந்த நாடகத்தை ஃபர்ஸ்ட் இவர் ஸ்டார்ட் பண்ணாரு.
அந்த கவிதான்ற பெண்மணியோட சொத்துக்களை வந்து பயங்கரமா அபகரிச்சு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இதே போலதான் இப்பயும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. சரி, நாடக காதல் இல்லைன்னா இவர் ஏன் சொன்னாரு சரக்கு மிடுக்கு எங்க கிட்ட இருக்கு, எங்கிட்ட தேடி வர்றாங்க, கவுண்டனை வெட்டு கவுண்டச்சியை கெட்டு, அந்த மாதிரி இதெல்லாம் எதுக்கு சொன்னார் இவரு? நாடக காதல் இல்லை, அப்புறம் எதுக்கு அடுத்த வெட்டி அவன் சொத்தை இது பண்ணிட்டு மாதிரி சொல்லிட்டு ஏன் சொன்னார் இவரு? ஒரு 15 வருஷம் இதில் பேசினாரு, ஒவ்வொரு ஜாதி இந்துவோட வயிற்றுலையும் தலித்தோட கரு வளரணும், அவ இஷ்டப்பட்டு வந்தாலும் சரி, நீ கஷ்டப்படுத்தி கொடுத்தாலும் சரி, இதெல்லாம் வந்து பொதுக்கூட்டத்துல பேசின விஷயம், தனிப்பட்ட சொல்லி தனி இதுல பேசுனதெல்லாம் கிடையாது. அப்ப இதெல்லாம் வந்து எதுக்காக சொன்னாரு? நாடக காதல் இல்லை, அப்ப எதுக்காக சொன்னாரு? அதே பேட்டியில் இன்னொன்னு சொல்ல, காதல் வச்சு ஆதாயம் தேடுறாங்க அப்படின்ட்டு. தேடின முதல் அயோக்கியம் நீ தான் அப்படி பார்த்தா. காதல் வச்சு ஒரு இது, அதாவது இன்னும் சொல்ல போனா முதல் அயோக்கியம் அப்படி சொல்லலாம். இன்னொன்னு அடுத்து என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா, அந்த சமுதாய பட்டியலின் சமுதாய மக்கள் பூரா உழைப்புக்கு பேர் போனவர்கள். நீங்க அந்த இப்ப கூட இந்த இந்தியன் டைம்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா அவங்க தான் இருப்பாங்க, அந்த மக்கள் தான் இருப்பாங்க. என்ன காரணம், உழைப்புக்கு அஞ்ச மாட்டாங்க. வெயில்ல போயிட்டு அந்த இது கேங்மேன் ஒரு வேலை உண்டு, ரயில்வே ட்ராக்லேயே நடந்து போகணும். இந்த மாதிரி உழைப்புக்கு அஞ்சாத ஒரு சமுதாய மக்கள் அவங்க என்ன பண்ண, இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்க? அந்த இந்த படத்துல ஒரு படத்துல சொல்லும்போது என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீ அந்த மக்கள் எல்லாம்? கட்ட பஞ்சாயத்து, நாடக காதல், இந்த மாதிரி உருப்படாத ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்க அந்த இளைஞர்களை. அந்த உழைக்கக்கூடிய ஒரு மக்களை, உழைக்கக்கூடிய ஒரு இனத்தையே திசை திருப்பி உன்னுடைய சொந்த ஆதாயத்துக்காக உழைக்காம கட்ட பஞ்சாயத்து பண்றது, கட்ட பஞ்சாயத்து பண்றது ஒரு கட்சி இருக்குன்னா தமிழ்நாட்டுல நீங்க கூகுள்ல தேடி பார்த்தாலும் வந்துருது, திருமாவளவன் பேர் தான் வருது. அப்ப நீங்க வந்து ஒரு சமுதாய மக்களையே வந்துட்டு திசை திருப்பி உழைக்கக்கூடிய ஒரு சமுதாய மக்களை இன்னைக்கு வந்து பார்த்தாலே அச்சப்படுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சிருக்கு. இவங்க வந்தாலே அந்த அந்த கட்சி கொடியோடு இப்ப விடுதலை சிறுத்தைகள் உள்ள வந்தாலும் நீங்க பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஒரு இப்ப கூட ஒரு அரசு அதிகாரியை மிரட்டியிருந்தாங்க உள்ள போயிட்டு, கல்குவாரியில போயிட்டு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்திருக்குது. நீங்க அந்த இதெல்லாம் பாருங்க, அரசு அதிகாரிகளை மிரட்டுறது, பப்ளிக்கை மிரட்டுறது, கடையில போய் மிரட்டுறது, யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி பாரதம், புரட்சி பாரதம். ஆனா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திருமாவளவன் ஒரு ஆள் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த மக்கள் உழைக்கும் மக்கள், உழைச்சி முன்னேற மக்கள். இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்க, ஒரு சமுதாயத்தை ஒரு இனத்தையே மாத்தி போட்டிருக்க. நீங்க இதெல்லாம் இங்க விட்டுட்டு என்ன செய்யற, நேரா போய் அதாவது இங்க கலாச்சாரத்தில் செத்துட்டு இருக்காங்க கள்ளக்குறிச்சியில, நாடாளுமன்றத்தில் கொடி பிடிக்கிற உட்காந்து மதுவிலக்கு கொண்டு வரணும்ட்டு. அதான் கூட இருக்கிற திருமாவளவன் இவர்கிட்ட சொல்லு, தமிழக பஞ்சாயத்து தலைவர் மு.க. ஸ்டாலின் போய் சொல்லு, இங்க வந்து மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு. இங்க உனக்கு சொன்னா உன் பேச்சு எடுபடாது, உன்னோட சொல் வந்து அம்பலம் சபை ஏறாது, அதனால நீ அங்க போய் குரல் கொடுத்து பாக்குற. அங்க வந்து இன்னும் போயிட்டு அங்க போயிட்டு அந்த இவங்க கிண்டல் பண்ற ஒரு பெண்மணி அந்த அம்மையார் தான் சொன்னாங்க, நிர்மலா முதல்ல அங்க போய் சொல்லு போ, இங்க வந்து அப்புறம் நீ பருப்பு இங்க வேக வைக்காத, அங்க போய் வேக வை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இப்படி போற இடத்துல அசிங்கப்பட்டு தான் வந்துட்டு இருக்கிற. ஏற்கனவே தெரியும், ஜிஎஸ்டி பத்தி ஒரு டைம் கேட்டு அசிங்கப்பட்டவர் தான் இந்த திருமாவளவன். படிச்சதும் கிடையாது, எப்படி பணம் சம்பாதிக்கலாம் கத்து வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சமுதாய மக்களை, ஒரு இனத்தையே, ஒரு தலைமுறையே வந்து மாத்தி வச்சிருக்காப்புல. அப்புறம் அவர் சொல்றாரு, காதல் வந்து காதலை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க, காதலை வச்சு பணம் சம்பாதிக்க முடியுமான்ட்டு. நீ சம்பாதிச்சிருக்க. இப்ப இவர் திடீர்னு இந்த நாடகத்தை பத்தி ஏன் பேச வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் சொல்ல போனா காதல் வந்து பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு ஏன் சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த நடிகர் ரஞ்சித் வந்து ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படத்துல வந்து ஒரு ட்ரெய்லர் ஒன்று, ஒரு முன்னோட்டம் ஒன்று வருது. அதுல சொல்றாரு, ஒரு வயசான ஒருத்தர் சொல்றாரு, ஏம்மா உனக்கு வந்து ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு அப்பா கையெழுத்து தேவைப்பட்டுச்சு, ஆதார் கார்டு எடுக்கிறதுக்கு அப்பா கையெழுத்து தேவைப்பட்டுச்சு, காலேஜ் போறதுக்கு அப்பா கையெழுத்து தேவைப்பட்டுச்சு, ஆனா கல்யாணத்துக்கு இந்த அப்பா கையெழுத்து தேவையில்லையாமா அப்படின்ட்டு. இந்த வசனம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு எழுச்சி உருவாக்கி இருக்குது. பாக்குறவங்க அப்புறம் யோசிக்கிறோம், ஆமா இது கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த எழுச்சியை வந்து எப்படி வந்து சீர்குலைக்கணும்? அவர் சொல்றாரு, சினிமா துறையில வந்து காதலை வந்து இது பண்றாங்க அப்படின்ட்டு. ஏன் நசுக்குறாங்க, பிதுக்குறாங்க, கொட்டை எடுக்கிறாங்க, கொட்டை எடுக்காம விட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லும் போதெல்லாம் உனக்கு வந்து தெரியலையா? சினிமாவில வந்து நாடகத்தை இது காதலை வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை படம் எடுத்தா, பா ரஞ்சித் எடுத்த படம் இருக்கட்டும், இல்ல இவன் அமீர் எடுத்த அந்த இந்த படம்லாம் பாத்தீங்கன்னா, பருத்தி வீரன் படத்தெல்லாம் எவ்வளவு கேவலமான இதெல்லாம் ஆச்சு. அப்பெல்லாம் உனக்கு தெரியல, அப்பெல்லாம் உனக்கு சமூக அக்கறை வரல. ஒருத்தர் உண்மையான சமூக அக்கறையோட நடிகர் ரஞ்சித் வந்துட்டு நம்ம உனக்கு கையெழுத்து வந்து அப்பங்களுக்கு அதுக்கெல்லாம் தேவை, கல்யாணத்துக்கு தேவையில்லையாமான்னு கேட்ட உடனே உனக்கு அந்த சமூக அக்கறை வந்துருது, காதலை வச்சு இது பண்றாங்க அப்படின்ட்டு. அப்ப உன்னோட நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி விழிப்புணர்வு வந்துடக்கூடாது, மக்கள் வந்து இப்படியே இருக்கணும், நம்ம மட்டும் சம்பாதிச்சுட்டு இருக்கணும். அடுத்த அதுவும் தன்னோட உழைப்புல கிடையாது. இவரா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், அந்த சைமன் என்ற சீமானா இருக்கட்டும், யாரோ சொந்த மொழி சம்பாதிச்சிருக்காங்களா? என்ன தொழில் பண்றாங்க இவங்கெல்லாம்? இவங்களுக்கு இவ்வளவு வருமானம் என்ன தொழில் பண்றாங்க?
அடுத்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், அவர் வந்து வீரத்தமிழர் முன்னணின்னு சொல்லிட்டு ஒரு பேரவை வந்து வச்சிருக்காரு. அது வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து உங்களை போன்ற ஹிந்து முன்னணி எல்லாம் வந்து இந்த அளவுக்கு கோல் வச்சிட்டு இருக்காங்க சமூகத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு
யாக்கோபு பேரன், செபஸ்டியான் மவன், சைமன், இவன் தான் சீமான் இப்போ வந்து ஊரை ஏமாத்திட்டு இருக்க இந்த நாம் தமிழர் கட்சியோட தலைவர்.
யாரா இருந்தாலும் அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு நம்ம பார்க்கணும் இல்லை.
இல்ல அவங்களோட எங்கிருந்து வந்தாங்கன்னு நீங்க பார்க்கணும் இல்ல. நீங்க இப்ப பேசிடுறீங்க, ஒண்ணு பேசும்போது பேசுங்க, நீங்க எதனால இதை வச்சு பேசுறீங்கன்னு பார்க்கணும் இல்ல. என்ன காரணம்? இப்ப ஒரு தவறு நடக்குது, ஒரு நல்லது நடக்குது, என்ன காரணம் இது நடந்துச்சுன்னு பார்க்கணும் இல்ல.
ஓகே.
அப்ப எப்படி பார்த்தா யார் இந்த சீமான் அப்படி பாத்தீங்கன்னா, அவங்க தாத்தா யோக்கப்பு, அவங்க அப்பா செபஸ்டியான், இவர் பேரு சைமன். மக்களை ஏமாத்துறதுக்கு இன்னைக்கு வந்து சைமன் சீமான் போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஏன்னா அந்த டேவிட்ன்ற பேர் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டின் பேரு. அதே நீங்க இன்னொரு படிச்சீங்கன்னா தாவீதுன்னு வரும், ஏதோ வெளிநாட்டு பேர் மாதிரி வந்துடும். அதே எப்படி சீமான் வந்து சைமன் தான் சீமான். இங்க இவர் வந்து சொல்றாரு, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்து முன்னணி வந்து சிவாஜியை விட்டுட்டு கட்ட இவரை தூக்குச்சு, தீரன் சின்னமலையை தூக்குச்சுன்ட்டு. அரசியல்ல கடைந்தெடுத்து ஒரு அயோக்கியம் இருப்பான்னா அது இந்த சீமானா தான் இருக்கணும். அரசியலுக்குள்ள வரும் பொழுது இது இந்து மத கடவுள்லாம் இழுத்து இழுத்து பேசினான். அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, மக்கள் கொஞ்சம் என்ன என் கடவுளை பேசுற அப்படின்னு குரல் கொடுத்த உடனே நான் என்ன சிவன் எனக்கு வந்து முப்பாட்டம்பா தாத்தம்பா பாட்டம்பா அப்படின்னு கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஒவ்வொரு எதிர்ப்பு வரும்போதும் ஒரு இது வரும். அப்புறம் இன்னொன்று அந்த இதில் சொல்லுவார், வேலை நான் தான் கண்டுபிடிச்சேன்ற மாதிரி முப்பாட்டம் முருகன் தாத்தன் பாட்டன் விட்டா எங்க அத்தை எங்க அம்மா எல்லாம் சொல்லுவார் உட்காந்துட்டு கதை சொல்றதுல. அதாவது தமிழக அரசியல்லே பாத்தீங்கன்னா நிறைய பேர் பொய்யிலே வளர்ந்துருப்பாங்க. ஆனா பொய்யை மட்டுமே மூலமா வச்சு வளர்றது யாருன்னா அந்த சைமன் சீமான் மட்டும்தான். இவர் என்ன சொல்ற, நான் வந்த அப்புறம் இந்து முன்னணி வந்து வீர சிவாஜி தூர வச்சிருச்சு, தீரன் சின்னமலை தூக்கி கையில பிடிச்சிட்டு டே விளக்கெண்ண அப்படின்னு சொல்லலாம். ஆனா நமக்கு நாகரிகங்கிறது இப்படி சொல்லாம விட்டு போறோம் அவரை. நான் பேசும்போது டே நாயே அப்படின்னு தான் பேசுறாரு. மேடையெல்லாம் பேசும்போது நம்மளும் அப்படி சொல்லலாம், டே நாயே அறிவில்லையாடா உனக்கு அப்படின்னு கேட்கலாம். ஆனா நம்ம நாகரிகங்கிறது அப்படி கேட்காம போறோம். அப்ப அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இருந்துச்சு. போன இது போன மாசம் ஜூன் மாசம் வந்து பாத்தீங்கன்னா வீர சிவாஜி வந்து சத்ரபதி சிவாஜியா முடிச்சு விட்டுக்கிட்ட நாள். தமிழகம் முழுவதும் இந்து முன்னணி பல ஆயிரக்கணக்கான இடங்கள்ல வந்து இந்து சாம்ராஜ்ய தினம் கொண்டாடிச்சு. அது வந்து காலங்காலமா கொண்டாடிட்டு 1980ல இந்து முன்னணி கொண்டாடினதுல, இந்து முன்னணி தொடங்குனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்து சாம்ராஜ்ய தினம் கொண்டாடிட்டு இருக்கோம். வீர சிவாஜி போட்டோ வச்சு தான் கொண்டாடிட்டு இருக்கோம். இவனுக்கு வேணா இன்னைக்கு வந்து திடீர்னு தீரன் சின்னமலையும் இவரு நம்ம நாச்சியாரம்மாலாம் இன்னைக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருப்பாங்க, அரசியலுக்கு வந்து வயிறு வளர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சிருப்பாங்க. ஆனா எங்களுடைய அமைப்பு அந்த காலத்துல இருந்து கையில சிவாஜியும் உண்டு, விவேகானந்தரும் உண்டு, தீரன் சின்னமலையும் உண்டு. உன்ன மாதிரி வந்து வயிறு வளர்க்கறதுக்காண்டி நேற்று வரைக்கும் ஈவே ராமசாமி வந்து என்னோட அப்பான்னு சொல்லிட்டு அந்த இது தெரியல உங்களுக்கு, தந்தை பெரியார்ன்ட்டு ஒரு மாதிரி சொல்லும்போது அந்த ஒருத்தவன்ட்டு வாய் இது பான்பரக்கிழமை வாய் மின்னுட்டே இருப்பான் பாருங்க, EVK இளங்கோவன் ஒருத்தர் அந்த இதுல காங்கிரஸ் கட்சியில அவர் சொன்னாரு, எங்க தாத்தாக்கு வந்து எங்க அம்மா எங்க பாட்டிக்கு தான் எங்க தாத்தா அப்பா, இவர் எப்போ வந்து இவங்க வீட்டுக்கு எப்போ வந்துட்டு போனார் தெரியலன்ட்டு ஒரு படு கேவலமான ஒரு அந்த இதெல்லாம் ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு சொன்னாரு. இவர் சீமான் என்ன சொல்றாரு, சைமன் என்ன சொல்றாரு, பெரியார் வந்து எனக்கு வந்து ஈவே ராமசாமி வந்து என்னுடைய தாத்தா தந்தை அப்படின்னு சொல்லிட்டு உடனே EVK Elango சொல்றாரு, எங்க பாட்டிக்கிட்ட தான் எங்க அப்பா போனாரு, ஒரு வேளை இப்ப அங்க போனார் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான இது. அப்ப இந்த மாதிரி கேவலமான ஜந்துக்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு இதுங்க வந்து இந்து மொழியை குறை சொல்லிட்டாலே இதுங்க உன்னோட வேலை. அதாவது சொல்லுவாங்க, இவர் வந்து பிரபாகரனை பார்த்தே ஒரு 5 நிமிஷம் தான் தூரம் வந்து பார்த்துட்டு போயிட்டாருன்ட்டு. ஆனா நீ கலர் கலரா கதை சொல்லிட்டு இருக்கான், ஆமை ஓட்டுல போனா ஆமைக்கறி ஊட்டினா வாயில தூக்கி எனக்கு பிரபாகரனுக்கு வாயில தூக்கி வச்சுட்டாரு, நான் அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, கதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கதையும் நம்பி மக்கள் கை தட்டிட்டு இருக்காங்க. அப்ப லாஸ்ட் ஒன் சொன்னா, நான் குள்ளமா இருக்கேன், கருப்பா இருக்கேன், என் பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு கடைசியா சொல்லியிருந்தார், பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் காரணம் கிடையாது ராசா, நீ சொல்றது புறம் பொய்ன்னு மக்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது. அந்த உண்மை இன்னும் உணரவே இல்லை. எதுக்காண்டி நம்மளை மக்கள் வெறுக்கிறாங்க, எதுக்கு? இப்ப கூட பாத்தீங்கன்னா 7000 ஓட்டு கூட வாங்கலன்னு நினைக்கிறேன். இதுல
இல்லை 10,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க.
10,000, நான் பாக்ஸ்ல 10,000 ஓட்டு, அவ்வளோ ஓட்டு 10,000 ஓட்டு உனக்கு ஏன் போறீங்க? எவ்வளோ வாய்களே பேசிட்டு இருந்தாங்க. போயிட்டு இந்த கிராகதன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி அங்கதான் போய் பாட்டு பாடுனீங்க, உட்காந்து மாத்தி மாத்தி பாடிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு. ஆனா என்ன நடந்துச்சு? வெறும் 10,000 ஓட்டு. ஏன்னா உன்னோட இடம் என்னன்னு மக்களுக்கு தெரியுது. இவன் என்ன நினைச்சு கூட்டத்தை பார்த்து அந்த கைதட்டுற அந்த விசில் அடிச்சான் கொஞ்சங்களை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒண்ணு புரிய மாட்டேது. நீ பேசலாம் கைதட்டுவான், நான் பேசலாம் கைதட்டுவான், ரோட்ல போற எவன் பேசலாம் கைதட்டுவானுங்களாம். கூட்டத்தை நீ கூட்டி உட்காந்து காசு விட்டு கூட்டு உட்காந்துப்பானுங்க, எவன் பேசலாம் கைதட்ட தான் செய்வானுங்க உட்காந்துட்டு. இதை பார்த்து நம்ம பெரிய தலைவர்னு முடிவு பண்ணிக்கிறது உட்காந்து, நான் தான் பெரிய தலைவர், இனிமேல் நம்ம அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு. சீமான் இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் தெளிவா சொல்ல போனா அதான் சொல்லுவார்.
அவர் பெரிய தலைவர் கிடையாதா?
சீமான் எப்படி அரசியல்
அவர் மாநில கட்சியை அங்கீகரிச்சிருக்காங்க அவங்க கட்சியை.
ஏங்க நேற்று கூட முந்தானத்து கூட ஒரு இவரு ஒருத்தர் இறந்து போனவர், இறந்து போனவர் ஒருத்தர், அவர் வந்து தேசிய கட்சி தலைவர் அப்படின்றீங்க. எத்தனை பேர் இங்க வந்து அவர் கட்சியில இருக்காங்க? எத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்காங்க?
தேசிய கட்சி தலைவர் ஓகே, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்கல்ல அவங்க.
ஏங்க தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிப்பு 4% ஓட்டு வாங்கின தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்டுறீங்க நீங்க உட்காந்துட்டு கலர் கலரா காசு சொல்றது இது கூட நடக்கலாம். அப்புறம் எப்படி? அப்புறம் நான் என்ன சொல்றேன், சீமானோட அன்னைக்கு ஆரம்பத்துல இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரை யாரோ கூட தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்களா? உன்னோட பொய் புரட்டு தகாம எல்லாம் ஓடி போயிடுறாங்க, அத்து பண்ணிட்டு ஓடி போயிடுறாங்க. மீறி யார் இருக்கா? இந்த இவன் சாட்டை துரைமுருகன் மாதிரி வந்து வெளிநாட்டு பணத்தை நம்பி இவங்களுக்கு பணம் எங்கேருந்து வருது? சீமானுக்கும் சரி, இந்த சைமனுக்கும் சரி, துரைமுருகன் எங்கேருந்து வருது? புலம்பெயர் தமிழர்கள். அது இங்க உள்ள தமிழர்கள் கிடையாது. இங்க உள்ள இந்திய தமிழ்நாட்டிலும் தெளிவா இருக்காங்க. இலங்கை தமிழர்கள் இங்கிருந்து அங்க போயிட்டு வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க, உயிரை பணைய வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இவங்களை நம்பி பணம் அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த பணத்தை வாங்கி வயிறு வளர்க்கிற இந்த நாய்கள்னு சொன்னா நல்லா இருக்காது. இந்த கூட்டம் வந்து இதை பத்தி பேசிட்டு இது இங்க வந்து நாங்க தான் இந்து முன்னணிக்கு வந்து கை பாடம் எடுத்துட்டு அவன் சொல்ல வீரத்தமிழர் முன்னணிட்டு விளக்கண்ண அந்த இதே வந்து பாத்தீங்கன்னா எங்களோட சின்னம் தான் இருக்கும். இந்து முன்னணி சின்னம் லோகோ பாத்தீங்கன்னா, சின்னம் பாத்தீங்கன்னா ரெண்டு வால் இருக்கும் ஆலயம் முன்னாடி. இவன் அந்த வாழை தலைகளை கவுத்து வச்சுட்டு நாங்க தான் முதல் ஆரம்பிச்சோம் அப்படின்ட்டு. எதுவும் சுயமா சிந்திக்கிறது கிடையாது, சுயமான அறிவு எதுவுமே கிடையாது, சுயமா அறிவும் கிடையாது, அது சொல்ல சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாதும்பாங்க. அதுக்கு வந்து இலக்கணம் இந்த இவன் என்ன கதை கதையா சொல்லிட்டு இருக்கான். மக்கள் இந்த கதை கேட்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ட்ரெயின்ல போகும்போதெல்லாம் பார்க்கலாம். இங்க இப்போ யாராவது கதை சொன்னா பொய்யா இருந்தாலும் சரி டைம் பாஸ் பண்ணுவோம்பா, வந்துட்டோம் கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணி கதை கேட்டு போங்க. அந்த கதை தான் வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. இவன் நீங்க உங்க மீன் நினைச்சு அதை வச்சு பெரிய தலைவர் ஆயிட்டான்னு வச்சுட்டு இருக்காங்க. டைம் பாஸ் கேட்டு போவோம்னு கேட்டு போயிட்டு இருக்காங்க. உண்மை தெரியுமா? இந்த மாதிரி சைமன்லாம் விரட்டி அடிக்கப்படுவார்கள் தமிழக அரசியல்ல இருந்து.